ஆனைக்கொம்பன் அப்படிங்கிறது இந்த வயலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10% அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த ஆனைக்கொம்பன் பிரச்சனை அப்படிங்கிறது எப்போ அதிகமாக ஆரம்பிச்சிச்சு, இப்போ எல்லாருக்கும் இந்த பிரச்சனை ஏன் வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு மேலே மேகமூட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 70% ஏரியாவில் நமக்கு இந்த டெல்டா, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் இந்த சைடு எல்லாத்துலேயும் அந்த மேகமூட்டத்தால் நமக்கு வந்து அந்த ஆனைக்கொம்பனோட பிரச்சனை அப்படிங்கிறது ஓவர் ஆயிருக்கு. இப்போ இந்த ஆனைக்கொம்பன் வராமல் தடுக்கிறது எப்படி அப்படின்னா, நம்ம ஆரம்பத்துல இருந்தே வேம்பு சார்ந்த பூச்சி மருந்துகள், எடுத்துக்காட்டுக்கு நம்ம கிராப்ஸ்லேயே இருக்கிற நீம் ப்ளஸ்ஸு இல்லை மற்ற கம்பெனியோட வேம்பு சார்ந்த பூச்சிக்கொல்லிகளை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வரலாம். இதை நீங்கள் ஆர்கானிக்காக அடித்தாலே போதும், ரொம்ப பவர்ஃபுல்லாலாம் மெடிசன் அடிக்கணும்னு அவசியம் இல்லை ஆரம்ப ஸ்டேஜில். ஸோ நீங்கள் இப்போ நடவு பண்ணி ஒரு 15வது நாள் நீம் ப்ளஸ்ஸை ஒரு டேங்குக்கு 50 மில்லி போட்டு ஏக்கர் ஃபுல்லாக அடிச்சு விட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த பிரச்சனை வராமல் உங்களால் பார்த்துக்க முடியும். இப்போ வந்துருச்சு, என்ன பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போ இந்த ஆனைக்கொம்பன் பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா ஒரு டேங்குக்கு லக்கானி 50 மில்லி, கண்ட்ரோலர் 50 மில்லி, இது ரெண்டுத்தையும் ஒரு 10 லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு கதிர் வந்த பருவமாக இருந்தால் ஒரு 11, 12 மணிக்கு மேலேயும், இதே கதிர் வராத பருவமாக இருந்தால் ஒரு 6 மணி 7 மணிக்கு இந்த டயத்துக்குள்ளேயும் மருந்தை வந்து ஏக்கர் ஃபுல்லாக நல்லா நனைகிற அளவுக்கு அடிச்சு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆனைக்கொம்பன் பிரச்சனை வந்திருந்தாலும் இந்த ஆனைக்கொம்பனை நம்மளால் கொல்ல முடியும். அதுக்கப்புறம் இந்த ஆனைக்கொம்பனோட முட்டைகளால் திரும்ப இனப்பெருக்கம் அடைஞ்சு இந்த பூச்சிகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு 4 நாளைக்கு அப்புறம் நீம் ப்ளஸ்ஸை இன்னொரு டோஸ் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஆனைக்கொம்பனோட பிரச்சனையை கட்டுப்படுத்த முடியும். அதுக்கப்புறம் இந்த பைட்டோசில் அப்படிங்கிற உரம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த பைட்டோசில் கொடுக்கறதுனாலையும் பயிர் மேலே ஒரு கோட்டிங் வரும். ஸோ இதனாலையும் இந்த ஆனைக்கொம்பனோ புகையானோ பிரச்சனை வராமல் நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ இந்த ஆனைக்கொம்பன் பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா மெடிசன்ஸை வந்து நம்ம கிராப்ஸ்லேயே வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு லோக்கலில் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணாலே இந்த ஆனைக்கொம்பன் பிரச்சனையை பார்த்துக்க முடியும். அதனால் ஆரம்பத்திலேயே இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இதுதான் ஆனைக்கொம்பனை பற்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.